சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம நேற்று முந்தின நேரத்தில் வீடியோவில் சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். 13 நாட்கள், 12 நாட்கள், 10 நாட்கள்லாம் உங்களுக்கு விடுமுறை வேறு எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் என்ன, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா ப்ரோ, எப்போ ப்ரோ அஃபீஷியல் நியூஸ் வரும் சொல்லி பல பேர் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான பதிலாக அந்த வீடியோவில் பார்த்தலாம். மற்றும் 10th and 12th special classes இனிமேல் வைக்க மாட்டாங்கப்பா, பயப்பட தேவையில்ல, அது வைக்க மாட்டாங்க, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மற்றும் பார்த்தீங்கன்னா அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு, எல்லாம் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேணா வாட்ஸ்அப் சேனல் அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் காம்பாஸில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. ஸோ அதை ஜாயின் பண்ணி செக் பண்ணி பாருங்க. அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ ஓகேப்பா, ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் நியூஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த 10th and 12th special classes பற்றி பார்த்துடலாம். ஓகேவா? அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு. 10th and 12th special classes இனிமேலும் வைக்கக்கூடாது. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ப்ரீஃப் அப்டேட் இப்போ நான் சொல்கிறேன், இருங்க. ஃபஸ்ட்டு லீவ் அப்டேட் சொல்லிடலாம். லீவ் அப்டேட்ஸ் ஆனது எப்போ நீடிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த வியாழன் வெள்ளி உங்களுக்கு வியாழக்கிழமை ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்கப்பா ஜனவரி 2. அந்த வியாழன் வெள்ளி எக்ஸ்ட்ரா லீவ் வர பட்சத்தில் உங்களுக்கு லீவ் விட்டாங்கன்னா சனி ஞாயிறு லீவ் விட்டு டோட்டலாக 13 நாட்கள் லீவ் விட்டு ஜனவரி 6ஆம் தேதி பள்ளிகள் வழக்கம் போல் தொடங்கப்படும். ஓகேவா? அந்த டைமில் மழை இருந்தால் ஸோ மழை லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த லீவ் வராதுப்பா. ஸோ மழையானது தமிழகத்தில் கொஞ்சம் பெஞ்சிட்டு இருக்குது. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மழையானது பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். சப்போஸ் அப்படி மழை பெஞ்சுதுன்னா உங்களுக்கு அது மழை பெஞ்சா லைட்டாக ஓரளவுக்கு பெஞ்சா கூட லீவ் வர சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி லீவ் விட்டாங்க, வியாழக்கிழமை லீவ் விட்டாங்கன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை லீவ் விட்டு சனி ஞாயிறு வீட்டுக்காக லீவ் விட்டுட்டு உங்களுக்கு திங்கட்கிழமை ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ணுவாங்க 6ஆம் தேதி. ஓகேவா? ஸோ ரீஓப்பன் பண்ண அடுத்த செகண்டே 10th 11th 12th உங்களுக்கான முதல் ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் தான் நடக்க போகுது. அதே மாதிரி 1 to 9th பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் கடலூர் மாவட்டம், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரையாண்டு தேர்வு நடக்கலை இல்லையா? ஸோ மழையினால் பாதிக்கப்பட்டு அந்த மாவட்டங்கள்லாம் அரையாண்டு தேர்வு வர ஸ்டார்ட் ஆகும்ப்பா. ஓகேவா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்ப்பா. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுற பட்சத்தில் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு 30ஆம் தேதியோ 29ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ உங்களுக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா கொடுப்பாரு. ஓகேவா? இதுக்கு நடுவில் வேறு இன்னொரு பொருளை வேறு கிளம்பிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 4th to 8th பார்த்தீங்கன்னா ஆல் பாஸ் கிடையாது, ரத்து மத்திய அரசுன்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது நம்ம ஸ்டேட்ஸுக்கு வேலிட் இல்லை. நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு அது பொருந்தாது. தமிழ்நாட்டில் வழக்கம் போல் ஆல் பாஸ் தொடரும் என்று பண்ணால் ஒரு அறிக்கை விட்டுட்டார் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர். இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா மாணவர்களுடைய கற்றல் திறன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ஏஜில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எதுவும் தெரியாது. ஸோ கண்டிப்பாக பாஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் நம்முடைய தமிழகத்தில் வழக்கம் போல் ஆல் பாஸ் தொடரும் என்ற ஒரு எப்படி சொல்கிறது அழுத்தம் திருத்தமாக அந்த இதை பார்த்தீங்கன்னா யாரும் எந்த இதுக்காகவும் மாற்ற மாட்டோம், அது எப்பயுமே நம்முடைய தமிழகத்தில் இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் சொல்லிட்டார். இது ஒரு நல்ல விஷயம் தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன்னா மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் எப்படி சொல்கிறது படிக்கவே மாட்டாங்க மக்கள் அப்படி சொல்ல. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இதை கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஓகேவா? சிபிஎஸ்சி அந்த சிபிஎஸ்சி எப்படின்னு தெரில, பட் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு பொறுத்த வரைக்கும் இப்படி தான். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, லீவ் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அந்த 30ஆம் தேதி 31ஆம் தேதி அந்த மாதிரி டைமிங்கில் அந்த கனமழையை பொறுத்து இல்லை வேறு ஏதோ லீவுனால சும்மா மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 நாள் அலைச்சல் இல்லையா வந்துட்டு போகிறதுக்கு, அதனால இது லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. அந்த கடைசி நாளுக்கு தான் கொடுப்பாரு. ஓகேவா? ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் சப் அப்டேட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் 10th and 12th special classes இனி வைக்கவே மாட்டாங்கப்பா, கவலையே பட தேவையில்ல, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் திட்டவட்டமாக கொடுத்துட்டாரு. அதுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் போட்டுறேன்.
கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்ஸ் இருக்குது. அண்ட் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Gowtham Media 2.0 channel subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், பாய் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ என்கிட்ட பர்சனலாக பர்சனல்ஸ்னா இன்ஸ்டாகிராம் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Gautham_media இதான் என் லிங்க்கு, இதான் என் ஐடி. ஓகேவா? Okay students, bye students, bye.